எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தைய பதிவில் கல்வி ரெண்டு விஷயத்த பண்ணும். ஒன்று உங்களோட சிந்தனையை கூட்டும், இன்னொன்று வந்து உங்களோட தன்னம்பிக்கையை வளர்க்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம் இல்லையா? அந்த சிந்தனைங்கிற பகுதியில் ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்ல தவறிட்டேங்க. சிந்தனை வந்து அந்த பதிவில் சொன்ன மாதிரியே பொறுமையோட தொடர்புடையதுங்க. உங்களுடைய பொறுமை சிந்திப்பதற்கான நேரத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த காரியத்தையும் ஒரு 10 வினாடிகள் பொறுத்து நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகள் வந்து உங்களுக்கு வித்தியாசமா இருக்குங்க. அதற்கான எடுத்துக்காட்டு நம்மளோட இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தாங்க. அவருடைய ரிவ்யூ சிஸ்டம் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவரோட பொறுமை, நம்ம கேப்டன் கூல் அப்படின்னு சொல்றோம்ல, அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு பண்றப்ப அதற்கான வெற்றிகள் வந்து உறுதியாகுதுங்க. அவரோட வெற்றி பல இந்திய அணிக்காக பல வெற்றிகளை கொடுத்து உலகக்கோப்பையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு இல்லையா? அதுக்கு பின்புலத்துல இருக்கிறது அந்த சிந்தனையோட கலந்த பொறுமை தாங்க. அது அவர் ஃபீல்டிங்ல இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை பேட்டிங் பண்றப்பையா இருக்கட்டும், எப்பொழுதுமே அந்த பொறுமையை அவர் கையாள்வாரு. கையாண்டு அதற்கான வெற்றி கனியை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு. என்னோட கருத்து என்னன்னா, கோடிக்கணக்கான மக்கள் அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அவர் வந்து நம்மளுக்கு விருப்பமான நபரா இருக்கிறாரு. அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது அவருடைய பொறுமை. பொறுமை வந்து சிந்தனையோட நேரடி தொடர்பு உடையதுங்க. அந்த பொறுமை அவரை போலயே எல்லாருக்கும் வளரணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவர் கண்ட வெற்றியை என்னோட மாணவர்களும் அவருடைய துறையில வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த பதிவை முக்கியமா நான் சொல்றேன். ஸோ பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். பொறுமை வந்து உங்களை சிந்திக்கிறதுக்கான நேரத்தை கொடுக்கும். நீங்க ஒவ்வொரு வேலையும் சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா வெற்றி வந்து உங்களுக்கு உறுதிங்க. நன்றி.